இந்த செய்தியை வழங்குபவர்கள்
எட்டாவது தேறியவர்கள் அல்லது ஒன்பதாவது தவறியவர்கள் நேரடியாக எஸ்எஸ்எல்சியில் சேரலாம். Contact V C C Nagarajan.
Vivekanandar coaching centre and tutorial, Mudaliarpet, Puducherry. Puducherry கடற்கரை சாலையில் பொதுமக்களின் அவசர தேவைக்காக அமைக்கப்பட்டுள்ள கழிப்பிடத்தில் அதிக கட்டணம் வசூலிக்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. புதுச்சேரி கடற்கரை சாலையில் டியூப்ளெக்ஸ் சிலை அருகே கடலின் அழகை ரசிக்க வரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் வசதிக்காக அடிப்படை வசதியான கழிப்பறை வசதியை மாநகராட்சி செய்துள்ளது. இதனை கடற்கரைக்கு வரும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் மற்றும் காலை மாலை என நடைபயிற்சி மேற்கொள்ள வருபவர்களும் அவசர தேவைக்கு பயன்படுத்தி வருகின்றனர். இந்த கழிப்பிடத்தை பராமரிக்கும் பொறுப்பை நகராட்சி மூலம் உள்ளூர்வாசிக்கு ஒப்பந்தம் அடிப்படையில் வழங்கப்பட்டுள்ளது. இங்கு சிறுநீர் கழிக்க இரண்டு ரூபாயும் மலம் கழிக்க ஐந்து ரூபாயும் வசூலிக்க வேண்டும் என்று நகராட்சி சார்பில் கூறப்பட்டுள்ளது. ஆனால் இந்த கழிப்பிடத்தை பராமரிக்கும் வயதான பெண் ஒருவர் நகராட்சி கூறியதை விட அதிகமாக சிறுநீர் கழிக்க ஐந்து ரூபாயும் மலம் கழிக்க பத்து ரூபாயும் கொடுக்க வேண்டும் என்று போலியான நகராட்சி பலகையை வைத்து சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களிடம் அடாவடியாக காசு வசூலிப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்து அந்த பெண்ணிடம் கேட்டதற்கு, வருடமானால் ஒரு பெரிய தொகையை நகராட்சியிடம் கொடுத்தால் மட்டுமே தங்களுக்கு இந்த கான்ட்ராக்ட் கிடைக்கும் என்றும் அதற்காகத்தான் இப்படி வசூலிப்பதாக கூறினார். இதேபோன்று காந்தி சிலை எதிரே கடற்கரைக்கு வருவோர் வாங்கி உண்பதற்காக ஒரு இடத்தில் தின்பண்டங்கள் விற்கும் கடைகள் அமைக்கப்பட்டுள்ளன. அதன் வாயிலில் கட்டண கழிப்பிடமும் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கும் அந்த பெண்ணை போல அதிக கட்டணம் வசூலிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. மேலும் அந்த கழிப்பிடம் அருகிலேயே குடிநீர் சம்பும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதியில் சில சமயங்களில் கழிப்பறையை விட்டு வெளியில் குழந்தைகள் சிறுநீர் மற்றும் மலம் கழிப்பதாகவும் அதற்காக பயன்படுத்தப்படும் தண்ணீர் அந்த குடிநீர் சம்பில் கலப்பதாகவும், ஆனால் அதனை கண்டுகொள்ளாமல் அங்கு கடை வைத்திருக்கும் வியாபாரிகள் அந்த தண்ணீரையே பானிபூரி உள்ளிட்ட உணவுகளை தயாரிக்க பயன்படுத்துவதாகவும் கூறப்படுவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இவற்றால் கடற்கரைக்கு வந்து இங்கு விற்கப்படும் தின்பண்டங்களை வாங்கி உண்டால் எங்கள் உடல்நலம் என்ன ஆவது என்று பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். எனவே இதுகுறித்து நகராட்சி உடனடியாக ஆய்வு மேற்கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கை எழுந்துள்ளது.
மாதம் பிறந்தாக்கா எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ஒரு வருஷத்து பணமும் மொத்தமாக கட்டினாதான் முனிசிபாலிட்டி சாவி எங்கள் கையில் கொடுப்பான்.
ஆ ஆ
நீ போயிட்டு பூரா எந்த மொபைல்னாலும் அனுப்பு, சரியா? இதோ இருக்குது ஆஃபீஸ் பல்லாசிட்டியில் பக்கத்துலேயே இருக்குது.
ம் ம் ம்
அங்கே போயிட்டு இந்த மாதிரிங்க இதை கொடுத்து காட்டு, அவங்க பார்த்துட்டு பேசுனாங்கனாக்கா இது தப்பா ரைட்டா என்ன அவங்க சொல்லுவாங்க.
ஆ ஆ இப்போ நடிச்சு கேட்டேன்.
என்ன அது? ஆ ஆ இதில் வேற கேமரா அங்கேருந்து பிடிச்சின்னு வந்து ரோட்டில் போய் போகிறான்.
என்ன ஆ ஆ ஆ.
அதெல்லாம் வந்து படம் எடுக்கல, இதை வந்து எடுக்கிற.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.